பரம்பொருளின் அருளை பெற்றிருந்தாள். முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை நெய்தல் நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன் பிறவாத சகோதரன் ஏழு பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். ஏன்னா எத்தனை ஆண் பிள்ளை இருந்தாலும் மகாலட்சுமி கலாட்சியமா வீட்டுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும். அப்படி எங்க அப்பா வருத்தப்பட்டார். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார்.
ஓ,
பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேர் அழகி ஒருத்தி வர போறா.
என்ன சொல்றீங்க?
அவளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவளோட அழகை நீங்களாம் தொப்புக்கட்டின்னு விழுந்துருவீங்க.
என்ன அப்படி ஒரு அழகா?
ஆமாங்க, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேர் அழகி.
நான் உடனே பார்த்தாக வேண்டுமே. யாரங்கே?
அழகா இருக்குன்னு சொன்னாலே உடனே பார்த்தாகணுமா? பரவாயில்ல, அப்பேற்பட்ட அழகி. அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கள என் மனசுல என்ன இருக்குன்னு சொன்னோம்ல, யாரை நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, ஆறு முகனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். இந்த முருகப்பெருமானுக்கு எத்தனையோ நாமங்கள் இருந்தாலும் ஞான பண்டாரம்னு சொல்லி ஒரு பேரு. எந்த ஆறுபடை வீட்டுல எங்க ஞான பண்டாரம்னு பேரு? பழனியில. பழனியில தான் ஞான பண்டாரம்னு சொல்லி ஐயாக்கு பேரு.
ஆமா,
பொதுவாகவே மாலை போட்டு போறவங்கன்னா என்ன பண்றது? எந்த அலங்காரத்துல பாத்தீங்க ஐயாவுன்னு கேட்போம். ராஜ அலங்காரத்துல தானே பார்த்தோம். ஏங்க ஆண்டி அலங்காரத்துல பார்க்க கூடாதா? ஆண்டி அலங்காரத்துல பார்த்தா நம்மளே ஆண்டி ஆக்கில உட்கார வச்சிருவாரு. யார் சொன்னது ஆண்டி ஆக்கி உட்கார வச்சிருவாரு? நம்மளை படைச்ச கடவுளுக்கு தெரியாத நம்மளை எப்படி வைக்கணும்னு சொல்லி நீங்க எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி எழுதி வச்சிருப்பாரு. இப்படிதான் இருக்க போறேன், இப்படிதான் சீ போடுவேன், இப்படிதான் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருவாரு.
அவ்வளவுதான். இல்ல தலையெழுத்து அவ்வளவுதான்.
ஆஹ் அதனால வந்து இந்த கோலத்துல பாக்குறதுனால நம்ம கெட்டது வச்சிருவாரு. இந்த கோலத்தை பாக்குறதுனால நம்ம ராஜ அலங்காரத்தை கொண்டு போய் வச்சிருவாரா? கிடையாது. எந்த தெய்வம் வந்து ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய தெய்வம். எதுக்கு அவருக்கு பண்டாரன்னு சொல்லி பேரு? பண்டாரன்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் என்ன நினைப்பாங்க? பரதேசி பையன், ஒண்ணும் இல்லாதவன், பண்டார பையன். அப்படியா? கிடையாது. பண்டாரம் என்றால் அதுல தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா, தன் முன் செல்வத்தை குவித்து வைத்திருப்பவன் என்று பொருள். அப்ப எல்லா செல்வமும் இருக்கிறவரு ஏன் ஆண்டியா போய் பழனியில உட்கார்ந்துருக்காரு? ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு செல்வமே உதவாது, ஞானம் தான் உதவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஞான பண்டாரமாக போய் பழனியில அமர்ந்துட்டாரு. அப்ப எந்த கடவுள் வந்து மகாலட்சுமியை கும்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செல்வத்தை தருவார். இதை வந்து மீனாட்சி கும்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, வீரத்தையும் ஞானத்தையும் தருவார். ஆனா ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய ஒரே கடவுள் யார் அப்படின்னா அந்த பழனியில இருக்க முருகர் மட்டும்தான். அதனாலதான் அவருக்கு ஞான பண்டாரம்னு சொல்லி பேரு. அதனால பழனிக்கு இந்த வருஷம் போனீங்கன்னா போகும்போது எப்படி பார்த்துட்டு வரீங்க? பண்டாரத்திலே ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரீங்க. எப்படி இருக்குன்னு வந்து அடுத்த வருஷம் நான் கேட்பேன், நீங்க எல்லாம் சொல்லணும். ஓகேவா? சரியா? அதனால வந்து அந்த முருகப்பெருமான் மீது எப்பேற்பட்ட காதல்.
நன்றி. இருக்கட்டும், இருக்கட்டும்.
மலை மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? சுவாமி மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா, என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா, என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் வளர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்தாலும் எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாடவா, பாவையின் பதம் காண நாடவா, உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? உங்கள் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாதவா வேலவா மாயவா சண்முகா. நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன், அந்த நாதத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன், அந்த நாதத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், மாதவா வேலவா மாயவா சண்முகா.
மறந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இடையாட பஞ்சு இவள் கைகளாட சுவையோடு நானாட என்னை நாடி செல்லும் வேலை இறைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா இணையாளும் சண்முகா
பார்க்கும் மர்மம் என்ன
அழகு மலையழகா
இப்படி சின்ன
மறைந்திருந்து பார்க்கும் பருவம் என்ன. இப்பேற்பட்ட கால நிகழ்ச்சி கைத்தட்டிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்து வணக்கம். எல்லா கைத்தட்டலும் பக்கம் எடுத்துதான் போய் சேரணும். அதனால.